அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்களை நான் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் பிரம்மஸ்ரீ ரகு. நம்ம இன்னைக்கு எந்த சித்தரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கரன் கோயிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாம்பு கோயில் சந்தை அப்படிங்கிற ஊரில் ஜீவசமாதியாக இருக்கிற மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட சுவாமி மாதவானந்தரை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தவத்திரு சுவாமி மாதவானந்தர் ஜீவசமாதி வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சுவாமி மாதவானந்தரோட வரலாறும் அவர் ஜீவசமாதி ஆன அன்று நடந்த மிகப்பெரிய பேர் அதிசயத்தை தாங்க நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நான் பகிர்ந்து அந்த அனுபவத்தை நீங்கள் உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வீடியோ பாருங்கள், சாமிகளோட ஜீவசமாதி பாருங்கள். அப்போது உங்களுக்கு அதோட பார்வையும் அதோட உணரும் தன்மையும் மாறும். சுவாமிகளோட வரலாறை நான் சொல்கிறேன். கேரளாவில் பிறந்து சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவங்ககிட்ட சித்தவித்தை உபதேசம் பெற்று, இந்த சித்தவித்தை உபதேசம் பெற்ற உடனே இமயமலைக்கு போய் தவம் பண்ணி கடுமையான தவத்தில் ஞானம் அடைஞ்சு அந்த ஆனந்த நிலை அடைஞ்ச சுவாமி மாதவானந்தர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இமயமலையிலேருந்து நேரடியாக இறங்கி சுவாமி சிவானந்த பரமஹம்சரோட இன்னொரு முக்கிய சீடரான சுவாமி நித்யானந்தரை போய் சந்திக்கிறாங்க. நித்யானந்தரை சந்தித்த உடனே சுவாமி நித்யானந்தர் ஏற்கனவே தவத்தில் உச்சக்கட்ட நிலைமையில் இருக்கிறவங்க. அப்போ அவங்க வந்து என்ன அறிவுரை சொல்கிறாங்கன்னா சுவாமி மாதவானந்தருக்கு, சுவாமி நீங்கள் வந்து நல்ல நிலைமை அடைஞ்சிட்டீங்க தவத்தில், இனிமேலும் சுற்றி இந்த உலகத்தில் சுற்றி பார்த்து யாத்திரை போகிறது இப்படி காலங்களை வந்து வீணடிக்காமல் நேரடியாக உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த இடத்துல போய் ஜீவசமாதியில் உட்காந்து உங்களோட பணியை மக்களுக்காக தொடருங்க அப்படின்னு சுவாமி நித்யானந்தர் அவங்க வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே மாதவானந்தர் சற்றும் யோசிக்காமல் எங்கேருந்துன்னா மும்பை கணேஷ்புரியிலேருந்து நேரடியாக வந்து எங்கே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற பாம்பு கோயில் சந்தை, அதாவது பாம்ப கோயில் சந்தைன்னு பேர் அந்த ஊருக்கு. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, புளியங்குடியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு, சங்கரன் கோயிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பாம்ப கோயில் சந்தை அப்படிங்கிற ஊர் இருக்குது. சுவாமிகள் வந்து மும்பையிலிருந்து இந்த பாம்ப கோயில் சந்தை அப்படிங்கிற அட்ரஸுக்கு வரணுங்கிறனால சுவாமி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இந்த ட்ரெயின் தடத்தை வந்து யோசனை பண்ணி அங்கேருந்து வந்தப்போ பாதை மாறி பாம்பனுக்கு போயிட்டாங்க. பாம்பன்னா ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன்கிற ஊருக்கு போயிட்டாங்க. வழி தவறி போனனால அங்கே தேடி அலைஞ்சி, அதாவது இதில் ஒன்று கவனிக்கணும், தன்னுடைய தவசக்தியை பயன்படுத்தியிருந்தால் ஒரு நொடியில் சாமி எங்கே போகணுமோ அங்கே வந்து ஈஸியாக சேர்ந்துருக்க முடியும். ஆனால் தனக்குன்னு ஒரு துளி கூட தன்னுடைய தவசக்தியை பயன்படுத்தாமல் இது எல்லாமே மக்களுக்கு தான் போய் சேரணும் இந்த ஆற்றல் முழுக்க அப்படிங்கிற காரணத்தினால பாமர மனிதன் போல் அந்த அட்ரஸை தேடி அலைஞ்சி, அதாவது என்ன லேண்ட்மார்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை மடத்து விநாயகர் கோயில் அப்படிங்கிறதான் லேண்ட்மார்க். அந்த வெள்ளை மடத்து விநாயகர் கோயிலுக்கு தான் இப்போ நான் போகணும். அந்த வெள்ளை மடத்து விநாயகர் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்ப கோயில் சந்தையிலேருந்து ஊர், அதாவது பாம்ப கோயில் சந்தை ஊருக்குள்ளேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு தொலைவில் அமைந்திருக்கு. ஊரை விட்டு தாண்டி அவுட்டரில் இருக்குது. அது ஒரு காட்டுப்பாதை மாதிரி. இப்போ தார் ரோடு போட்டிருக்கிறாங்க. சாமி இருந்த காலத்தில் வெறும் மண் தடப்பாதை தான் அது வந்து. அப்போ இந்த அட்ரஸை கேட்குறாங்க எல்லா இடத்துலையும். அங்கே உள்ள யாருக்குமே தெரியலை. அங்கே இந்த பாம்பன் அப்படிங்கிற ஊரில் ரயில்வே ஸ்டேஷனில் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர், ஒரு இஸ்லாமியர். அந்த சகோதரர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நான் வந்து சங்கரன் கோயில் ஊருக்காரன், நீங்கள் வந்து தேடுற அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மதுரை போய் மதுரையிலேருந்து தென்காசி தடத்தில் போகக்கூடிய வழிப்பயணத்தில் உள்ள அந்த ரயில் பாதையை தொடர்ந்து போனீங்கன்னா சங்கரன் கோயிலுக்கு அடுத்து 10 கிலோமீட்டர் தொலைவில் பாம்பு கோயில் சந்தை அப்படிங்கிற ஊர் ஸ்டாப்பாகவே வரும். நீங்கள் அங்கே போய் இறங்கி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வெள்ளை மடத்து விநாயகர் கோயில் அந்த ஊரில் தான் இருக்குது. நீங்கள் அங்கே போய் அந்த அட்ரஸை கேட்டு பாம்ப கோயில் சந்தை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் சொன்ன முகவரிக்கு போய்க்கோங்க ஐயா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அப்புறம் சாமி வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து சாமி வந்து கரெக்டாக பாம்பு கோயில் சந்தையில் இறங்கி வெள்ளை மடத்து விநாயகர் கோயிலுக்கு வந்து அங்கே உள்ள பூசாரியாக இருந்த ராமச்சந்திரனுங்கிற ஐயாட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த மாதிரி சுவாமி சிவானந்த பரமஹம்சர்கிட்ட சித்த வித்தை உபதேசம் பெற்று தவம் பண்ணி இந்த மாதிரி நான் ஞான நிலை அடைஞ்சிட்டேன். எனக்கு இன்னும் 3 நாள் தான் டைம் இருக்குது. நான் 3 நாளில் ஜீவசமாதி ஆகணும். நீ இந்த சுற்று வட்டாரத்தில் இதே மாதிரி சித்த வித்தை தவம் பண்ணக்கூடிய எல்லா சகோதரர்கிட்டையும் போய் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லு, அவங்களே வந்து நல்லபடியாக எனக்கு ஜீவசமாதி வைக்கட்டும் அப்படின்னு சுவாமிகள் வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த நிகழ்வு எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 1964 நடக்குது. அப்போ வந்து சாமி சொன்ன உடனே இந்த ஐயா வந்து எல்லார்ட்டையும் போய் சொல்லி ஊர் மக்கள்லாம் வந்துடுறாங்க. அப்போ சுவாமிகள் வந்து ஜீவசமாதி ஆகிறதுக்கு என்ன சம்பவம் நடக்குன்னு கேட்டிங்கன்னா, அது இந்த வெள்ளை மடத்து விநாயகர் கோயிலுக்கிட்ட எங்கே ஜீவசமாதி வைக்கிறதுன்னு சாமிகிட்ட கேட்டாங்களாம். அப்போ சாமி சொன்னாங்களாம், இதை சுற்றி பல மகான்கள் உட்காந்துருக்காங்கப்பா, இங்கே என்னை வைக்க முடியாது, இங்கே எங்கேயும் தோண்ட வேண்டாம், இங்கே தோண்டிடாதீங்க, இங்கே அவ்வளோ மகான்கள் வந்து தவத்தில் இருக்காங்க. இந்த ஓடை ஓடுது இல்லைங்களா, இந்த ஓடைக்கு அந்த புறமாக என்னை வச்சிருங்க, அப்போ வந்து அந்த பக்கம் ஆள் கிடையாது, அங்கே நான் சொல்கிற இடத்துல என்னை ஜீவசமாதி வச்சிருங்கன்னு சொல்கிறாங்களாமா. அப்போ சொன்ன உடனே சரிங்க சாமின்னு சொல்லி 3 நாள் காத்திருந்து 3 நாள் கழித்து சாமிக்கு ஜீவசமாதி குழியெல்லாம் தோண்டிட்டாங்களாம். 3 நாள் கழித்து ஜீவசமாதி குழி தோண்டி எல்லா ஊர் மக்களும் வந்தோடனே கேட்குறாங்க, சாமி நீங்கள் ஜீவசமாதி ஆகிட்டீங்கன்னு நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாங்களாம். அப்போ சாமி சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைப்பா, நான் ஜீவசமாதி ஆகிட்டேன்னா அடுத்த நிமிஷமே ஒரு கருடன் வரும். இந்த கருடன் வந்து எந்த உணவும் உட்கொள்ளாது, 3 நாள் என் தலைக்கு மேலேயே சுற்றும். சுற்றிட்டு 3ஆவது நாள் கடைசியில் அந்த கருடன் மேலேருந்து கீழே வந்து அதுவும் ஜீவசமாதி ஆயிரும். என் ஜீவசமாதிக்கு பின்னாடியே அந்த கருடனுக்கும் ஜீவசமாதி வைங்கப்பான்னு சாமி ஒரு வாக்கு சொல்கிறாங்க. சொன்ன உடனே சரின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் அதை நம்பலை. அப்புறம் சாமி வந்து ஜீவசமாதி குழியில் இறங்கி உட்காந்தோடனே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓம்ங்கிற ஓம்கார ஒளி வந்து ஒலிக்க ஆரம்பித்து சாமியோட உடல் வந்து ஒளி தேகமாக ஆகி பிரகாசமாயிருச்சு. பிரகாசமாக ஆக அக்னி சொரூபமாக அப்படியே ஜொலிக்கிறாங்க சாமி வந்து. இதை பார்க்க பார்க்க ஊர் மக்களால் பக்கத்தில் நிற்க முடியாமல் 10-20 அடி தூரம் தள்ளி வர வர இன்னும் அந்த சாமி உடம்புல இருக்கிற தேஜஸ் அந்த பிரகாசம் கூட கூட அந்த அந்த நெருப்போட வெக்க வந்து தாங்க முடியல. சாமியோட ஒளி ரூபத்தை வந்து மக்களால் கிரகிக்க முடியல உடம்பால். அந்த உஷ்ணம் கூடும்போது எல்லாரும் 10-20 அடி 30 அடி தள்ளி வந்தோடனையும் சாமி வந்து 45 நிமிஷம் கடைசியாக தவத்தில் இருக்காங்க. முழு ஒளி ரூபமாக மினுங்குது. மினுங்கி 45 நிமிஷத்துக்கும் அந்த ஓம்கார நாதம் வந்து நிற்கவே இல்லையா. அப்படியே 45 நிமிஷம் கழித்து அந்த உடம்பு அப்படியே அப்படியே அந்த நெருப்பு ஜுவாலையிலேருந்து இயல்பான உடம்பு மாதிரி வந்து சாமிகளோட யதார்த்த உடம்புக்கு, சாதாரண மானிட உடம்புக்கு வந்த உடனே சாமி வந்து ஜீவசமாதி ஆகிட்டாங்க. ஆன நொடியில் பார்த்தீங்கன்னா தலைக்கு நிமிர்ந்து பார்த்தா கருடன் வந்துருச்சு. சாமிகள் வாக்கு சொன்ன மாதிரியே கருடன் 3 நாள் இவங்களும் அன்னம் வச்சு பார்த்துருக்காங்க, எண்ணெய் வச்சு பார்த்தாலும் அது தொடவே இல்லை. அப்போ இவங்க வந்து கருடன் வந்த உடனே என்னென்னா சாமிகளோட ஜீவசமாதி மூடி பூச ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த கருடன் வந்து இறங்கவே இல்லை. 3 நாளாக வந்து சுற்றி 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 ராப்பகலாக சுற்றி அதுக்கப்புறம் வந்து 3வது நாள் கடைசியில் சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு பின்னாடி மேலேருந்து இறங்கி வந்து விழுந்து ஜீவசமாதி ஆகுது. சுவாமிகள் சொன்ன மாதிரியே சுவாமி சமாதிக்கு பின்னாடி கருடனுக்கு வந்து ஜீவசமாதி வைக்கிறாங்க. இப்போது சுவாமி ஜீவசமாதி ஆனதுக்கு பிற்பாடு இங்கே பல பேரை கூப்பிட்டு வந்து எப்படி எப்படிலாம் தன்னுடைய ஜீவசமாதி அமைச்சு எல்லாரையும் என்னென்ன பண்ண வைக்கணும்னு ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க. அப்போது இந்த நிகழ்வு நடத்துறதுக்கு சாமி யாரை கூப்பிட்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி சிவானந்த பரமஹம்சரோட இன்னொரு முக்கிய சீடரான சுவாமி சங்கரானந்தரை வந்து கூப்பிட்டு வர்றாங்க. அப்போ சங்கரானந்த சுவாமி வந்து ஐந்தருவி, அதாவது குற்றாலம் ஐந்தருவியில் வந்து தவம் பண்ணி மாதவானந்த சுவாமிகளை மாதிரியே உச்சக்கட்ட நிலைமையில தவத்தில் இருக்காங்க. அப்போ சுவாமி சங்கரானந்தர் அங்கேருந்து வந்து ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டு கும்மி அடித்து, கோலாட்டம் வச்சு, சிலம்பம், இந்த மாதிரி அந்த கால கலைகளை வச்சு இதை திருவிழா மாதிரி நடத்தி இந்த ஊர் மக்களுக்கு செழிப்பாக பொங்கல் பாயாசம் கொடுத்து எல்லாரும் மன நிறைவடைய வைக்கணும்னு சொல்லி சுவாமி சங்கரானந்தர் சொல்லி எல்லாரையும் வச்சு ஊர் மக்களை வச்சு பிரம்மாண்டமாக ஒரு விழா எடுக்கிறாங்க சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு. அப்படி விழா எடுத்து கொண்டாடி வைக்கப்பட்ட இந்த ஜீவசமாதியில் இன்றும் இவ்வளோ வருடங்கள் 1964 ஜீவசமாதி ஆன சுவாமிகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அன்றாடம் ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒரு அனுபவத்தை அங்கே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன மாதிரியே நீங்களும் ஒரு முறையாவது சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு வந்து அந்த அனுபவத்தை அனுபவிக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாங்க இப்போ சுவாமிகளோட ஜீவசமாதி வீடியோவை பார்க்கலாம். இனிய காலை வணக்கங்களோட நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு கோயில் சந்தை, அதாவது பாம்ப கோயில் சந்தையில் அமைந்திருக்கின்ற சுவாமி மாதவானந்தர் அவங்களோட ஜீவசமாதிக்கு தான் வந்திருக்கோங்க. சுவாமிகள் இருந்த காலகட்டங்கள், அதாவது இங்கே வந்து இருந்த காலகட்டங்கள் 1964 அந்த காலகட்டங்களில் அப்பயே இங்கே பல மகான்களோட ஜீவசமாதி இருக்குன்னு சாமி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சிவலிங்கம், இந்த சிவன் கோயிலாக உண்டாக்கப்பட்ட இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னாலே இந்த வட இந்தியாவில் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய லிங்கத்தினுடைய சிலையோட ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி தான் இருக்குங்க.
ஏன்னா சுவாமிகளும் சுவாமி மாதவானந்தா அவர்களும் வந்து தவம் வந்து இங்கே கேரளாவில் பிறந்து சித்த வித்தை உபதேசம் வாங்கினாலும் தவம் பண்ணது வந்து இமயமலையில் தான். அப்படிங்கும்போது இங்கே வந்து ஒருவேளை இமயத்தில் இருக்கக்கூடிய, இமயத்திலிருந்து வரக்கூடிய வந்திருந்த மகான்களோட ஜீவசமாதி நிறையா இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கற்பனை தான். அப்படி இல்லாமலும் கூட இருக்கலாம். இந்த இடத்தோட அமைதினா அவ்வளோ ஒரு ரம்யத்தை எழுப்புது. எந்த ஒரு தொல்லையும் கிடையாது, வாகனங்கள் கிடையாது, எந்த ஒரு அதிகப்படியான ஆள் நடமாட்டம் கிடையாது. மாசு மறுவற்ற ஒரு அற்புதமான இடம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது தான் வெள்ளை மடத்து விநாயகர் கோயில். இங்கே தான் சுவாமிகள் வந்து மொத மொத வந்து இருந்து அடையாளமாக சொல்லப்பட்ட முக்கியமான திருத்தலம். இந்த இடத்துல சுவாமி வர்றதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய மகானோட ஜீவசமாதி தான் இந்த வெள்ளை மடத்து விநாயகர் கோயில்.
ஆமாங்க ஐயா. இல்லைங்க, நான் முன்னாடி 10, 12 வருஷமா நான் வர்றேன்.
அப்போ இதை தான் வந்து சுவாமிகள் வந்து லேண்ட்மார்க்காக சொல்லி இமயமலையிலேருந்தே வந்தாங்க.
இப்போ இடையில ஒரு 5 வருஷம் வரல.
இந்த இடத்தோட உணர்வு, இந்த இடத்தோட தவ ஆற்றலோட உணர்வை வச்சு தான் நம்ம இதுக்கு பக்கத்தில் போய் சமாதியில் உட்காரணும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு பொருளாக சொல்லப்பட்ட இடம் தாங்க நம்ம வெள்ளை மடத்து விநாயகர் கோயில்.
ஐயா நீங்கள் உள்ளூருங்களா?
அப்போ சுவாமிகளே 1964 ஜீவசமாதி ஆனாலும் கூட அதுக்கு முன்னாடியே ஜீவசமாதி ஆகிருக்கிற இந்த மகான்கள், இந்த இடத்த சுற்றி இருக்கிற மகான்களில் எவ்வளவு ஆற்றல் பெற்றவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம முதல் நினச்சிக்கணும். மேலே பார்த்தீங்களா, வெள்ளை மடத்து விநாயகர் கோயில்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்து கல் கட்டடம், ராஜாக்கள் காலத்தில் இருந்த கல் கட்டடத்திலேயே அந்த கல்லை வச்சே ஜீவசமாதி வந்து ஆலயமாக எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ இங்கே என்ன எழுதி போட்டிருக்காங்கன்னா, இங்கே வந்து இப்போ மற்ற கோயில்கள் மாதிரி இந்த விளக்கு பொருத்துறது, விபூதி பூசுறது, இந்த வாசனை பொருட்கள் பற்றி கித்தி பொருத்துறது வைக்கிறதெல்லாம் இங்கே இந்த சடங்கு சம்பிரதாயம் வச்சு பூஜை பண்ணுறதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா இது அந்த காலத்திலேயே வந்து ஜீவசமாதி அப்படிங்கிறத வந்து நல்லா அழுத்தமாக இங்கே பதிவு பண்ணனால ஊர் மக்கள் வந்து இதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் அதிகமாக பண்ணுறதில்ல. ஒரே ஒரு ஐயா வந்து சுவாமிகளோட ஜீவசமாதியை நல்லா கழுவி விட்டு சுத்தப்படுத்தி பூ மட்டும் வச்சுட்டு போயிடுவாங்க ஓலைங்க. இப்போ இங்கேருந்து நம்ம மெதுவாக வெளியில் வந்து இப்போ எங்கே போகிறோம்னா சுவாமி மாதவானந்தரோட ஜீவசமாதிக்கு போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஆற்று படுகை இருக்கு இல்லைங்களா, இந்த ஆற்று படுகை தான் சாமியோட வீடியோவில் வந்து குறித்து நான் சொல்லியிருப்பேன். சுவாமிகளே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆற்றுப்படுகைக்கு முன்னாடி நிறைய மகான்கள் ஜீவசமாதியாக இருக்கனால என்னை இந்த ஆற்றுப்படுகைக்கு அந்த பக்கமாக வச்சிருங்கப்பா அப்படின்னு சுவாமிகளே சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அந்த பக்கம் சுவாமிக்கு ஜீவசமாதி வைக்காமல் சாமி சொன்ன மாதிரி அங்கேருந்து கொண்டு வந்து சுவாமியோட ஜீவசமாதியை இங்கே வச்சுருக்காங்க. இப்போது மாதவானந்த சுவாமிகளோட ஜீவசமாதியை பற்றி இப்போது மாதவானந்த சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. சித்தயோகி பிரம்மஸ்ரீ மாதவானந்த சாமி வந்து ஜீவசமாதி ஆனதோட கல்வெட்டு. இங்கேயும் வந்து பத்தி, சூடம், திருநீர், குங்குமம் இந்த மாதிரி பூஜை புனஸ்கார பொருட்கள் வழிபாடுகள் கிடையாதுங்க. நம்ம பார்க்கறது தான் சுவாமி மாதவானந்தர் அவர்களோட ஜீவசமாதி. இந்த தாமரை வச்சுருக்காங்க இல்லைங்களா, இந்த தாமரைக்கு அடியில் தான் சுவாமி மாதவானந்தர் அவர்களோட ஜீவசமாதி வைக்கப்பட்டிருக்க இடம்ங்க. இது வந்து நம்ம ரொம்ப அதிசயமிக்க நடந்த நிகழ்வில் பதிவு பண்ணக்கூடிய முக்கியமான கருடனோட ஜீவசமாதிங்க. சுவாமி சொன்ன மாதிரி சுவாமி ஜீவசமாதி ஆனவுடனேயும் 3 நாள் வந்து சுவாமி ஜீவசமாதியை சுற்றி சுவாமி சமாதிக்கு பின்னாடியே வந்து இறங்கி ஜீவசமாதியான கருடனோட ஜீவசமாதிங்க. இந்த இடத்தோட ஆற்றலும் அருமை பெருமையும் நான் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. அதோட ஆற்றலை வந்து உண்மையிலேயே வந்து அதை சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இல்லை. அந்த அளவுக்கு வந்து புனித ஸ்தலம், அமைதியான ஸ்தலம், ஆற்றல் மிக்க ஸ்தலம். இந்த ஜீவசமாதியில் ஏற்படக்கூடிய உணர்வுகளும் இந்த மகான் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த அர்த்த பொருத்தமான தவ வழிகளையும் யார் சரியாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவரை அணுவளவும் பிசுங்காமல் அவர் வழி நடத்தி, மாதவானந்த சுவாமிகள் வந்து வழி நடத்தி தவத்தில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
அப்படி ஒரு புனிதமான மகான். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவர் நம்மளை ஃபாலோ பண்ணுவாருங்க. நம்ம வந்து மற்ற மகான்கள்கிட்ட வந்து வளைஞ்சி நெளிஞ்சி குழஞ்சி இருக்கிற மாதிரி அவர்கிட்ட நம்ம இருக்கவே முடியாது. எவ்வளவு அன்பாக இருந்தாலும் அதுக்கு அன்பு நம்ம 1% அன்பாக இருந்தால் அவர் 1000% நமக்கு அன்பு கொடுக்குறாரு. நம்ம வந்து கொஞ்சம் தவறு செய்தாலும் அடித்து திருத்தக்கூடிய ஒரு தகப்பனாக இவர் வந்து நமக்கு உணர்வு நிலையில் வந்து அதை அடித்து திருத்தி தான் நம்மளை காட்டி கொடுக்குறாரு. அதனால் மாதவானந்த சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு வர்ற எல்லாரும் ரொம்ப சுத்தபத்தமாக மனநிலையில் எந்த ஒரு கெட்ட எண்ணமோ சிந்தனைகளோ இருக்கிறதா இருந்தால் அவர் உள்ளே வரவிட மாட்டார். தூய மனசோட வாங்க, உங்களை முத ஆளாக வரவேற்று எங்கே போய் பாதை தெரியாமல் நின்னாலும் கூட அந்த உதவியை அவரே செஞ்சு உங்களை நல்லபடியாக கூப்பிட்டு வந்து தன்னுடைய சமாதிக்குள்ளே ஏற்றி அவரே ஆசீர்வாதம் வழங்கி நல்லபடியாக உங்களை வீட்லேயும் கொண்டு போய் சேர்த்துடுவாருங்க. அப்படி ஒரு புனிதமான மகான். என்ன மாதிரியே ஒரு முறையாவது நீங்களும் சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு வாங்க. வந்து இங்கே நடக்கிற அற்புதங்களை அனுபவித்து பாருங்கள். நன்றி. இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.